அஸ்வந்த் மாரிமுத்துவோட இயக்கத்தில் டிராகன் திரைப்படம் சூப்பராக ஓடிச்சு. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அப்டேட்டாக வெளியிட்டாரு எஸ்டிஆரோட ஒரு திரைப்படம் வந்துட்டு கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் STR அஸ்வந்த் மாரிமுத்து இவங்களோட கூட்டணி பார்த்தீங்கன்னா டிராகன் திரைப்படத்துக்கு முன்னாடியே கன்ஃபார்மான ஒரு விஷயம். அப்போவே STR வந்துட்டு நம்பி அஸ்வந்த் மாரிமுத்துவை வந்து ஓகே பண்ணி இருக்காரு. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணணும் அப்படின்னு அஸ்வந்த் மாரிமுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. தங்லைஃப் திரைப்படத்தை தொடர்ந்து நம்ம STR பார்த்தீங்கன்னா அவரோட 49வது திரைப்படத்துல நடிக்க ஆரம்பிப்பாரு. இருந்துமே ஷூட்டிங் பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. ஆல்ரெடி வந்துட்டு அந்த 49வது திரைப்பட அப்டேட்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் அது 50வது திரைப்படமா இப்போ மாறி இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க, என்ன அப்டேட் எதுவுமே தெரியாம தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா அஸ்வந்த் மாரிமுத்து இன்னும் கொஞ்ச காலம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அடுத்து எஸ்டிஆரோட திரைப்படம் பண்றதுக்கு. ஆனா அன்னைக்கே STR வந்துட்டு எனக்கு என் கூட கூட்டணி அமைக்க ஒத்துக்கிட்டதால நான் அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய கிஃப்டை தான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அஸ்வந்த் மாரிமுத்து. ஸோ என்ன மாதிரி திரைப்படம் கொடுக்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடந்த வருடம் நித்திலன் சுவாமிநாதனோட இயக்கத்தில் விஜய் சேதுபதியோட நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் மகாராஜா திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு எல்லா மொழிகள்லையும் சூப்பர் ஹிட் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். விஜய் சேதுபதிக்கு வந்துட்டு சூப்பராக ஹிட் அடிச்சு கொடுத்த ஒரு திரைப்படம். அண்ட் இப்படி இருக்கும்போது இந்த திரைப்பட வெற்றியை தொடர்ந்து தான் நித்திலன் வந்துட்டு மகாராஜா திரைப்படத்தோட பாகம் 2 எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காராம். ஸோ பாகம் 2க்கான கதையை பற்றி நம்ம விஜய் சேதுபதி கிட்ட பேசியிருக்காரு நித்திலன் ரீசெண்ட் டைம்ல. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டுக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காராம். கூடிய சீக்கிரமே வந்துட்டு அதுக்கான அப்டேட்டும் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நம்ம விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா எஸ் ட்ரெயின் அப்படின்ற படத்துல வந்துட்டு நடிச்சு முடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து பாண்டிராஜ் இயக்கத்திலையும் பூரி ஜெகநாத் இயக்கத்திலையும் நடிக்க வந்துட்டு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காரு. அண்ட் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் மகாராஜா பாகம் 2 வெளியாகும், அதாவது ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படும், அதுக்கப்புறம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாராஜா திரைப்படம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அல்லு அர்ஜுனோட அடுத்த திரைப்படத்தை இயக்க போகிறது அட்லி அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அட்லிக்கே அடுத்தடுத்த திரைப்பட கூட்டணிகள் அமைஞ்சிட்டு இருக்கு. அவருக்கு சூப்பராக வந்துட்டு அந்த திரைப்படங்களோட வசூலும் போகுது அப்படின்னு சொல்லலாம். ஷாருக்கானோட அவர் வந்துட்டு பயணிச்சதை தொடர்ந்து தான் இப்போ அல்லு அர்ஜுனோடையும் பயணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நிலையில அல்லு அர்ஜுனோட திரைப்படத்துல 3 ஹீரோயின்ஸ் வைக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒன்னு ஜான்வி கபூர், இன்னொன்னு மிருணாள் தாக்கூர் அப்படின்றது கன்ஃபார்ம் செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அண்ட் அடுத்ததான் அட்லி வந்துட்டு இயக்க போற இந்த படத்துல நடிக்க போற ஹீரோயின் யாரு, மூணாவது ஹீரோயின் அப்படின்னு பேச்சு எழும்போதுதான் ananya pandey அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ananya pandey தான் வந்துட்டு அடுத்ததா இணைஞ்சிருக்காங்களாம் இந்த ஒரு திரைப்படத்துல. 3 ஹீரோயின்ஸ் என்ன மாதிரி கேரக்டர் பிளே பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல, என்ன மாதிரி கதைக்களம் அப்படின்றதும் தெரியல. ஆனா அட்லி நம்மள வேற ஒரு உலகத்துக்கு எடுத்துட்டு போக போறாரு அப்படின்றது மட்டும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு.